வணக்கம் மக்களே. ஒரு TREE ரோஸ் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பூவெல்லாம் உங்கள் செடியிலையும் அறுக்கலாம் அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? ஆமாங்க, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உடைய ரோஸ் தான். இது வந்து இதே மாதிரி தான் செடி நிறைய கொத்து கொத்தாக பூக்குங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பூக்கு மேலேயே இருக்குங்க. பூத்து முடிஞ்சதெல்லாம் கால்குலேட் பண்ணால் ஒரு three hundred to five hundred flowers பக்கமே இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு கிளையிலையுமே பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு மொட்டு ஏழு மொட்டு கூட வச்சிருக்கு. எல்லாம் கவுண்ட் பண்ணலை, உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதனோட ஸ்டெம்மை பாருங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குன்னு. கிட்டத்தட்ட இதுக்கு வயசுன்னு சொல்ல போனால் மூணு வருஷம் ஆக போகுதுங்க. இது ஒரு TREE ரோஸ் தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாராச்சும் நம்புவீங்களா? ஆமாங்க, இது சைஸ் இவ்வளோ பெருசாக இருக்குது. நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டும் பார்த்தேன், இது ஒரு TREE ரோஸ் தான், அவங்க மேக் பண்ணி வச்சுருந்தாங்களாமா இதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. அதுதான் வந்து இவ்வளோ பெருசாக வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ புஷியாகவும் எவ்வளோ பெருசாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இதே மாதிரி TREE ரோஸ் வாங்கி வளர்க்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வளர்க்கலாங்க. இந்த மாதிரி நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்டி டைப் வெரைட்டி அந்த மாதிரிலாம் கூட வச்சு வளர்க்கலாம். இல்லைப்பா எனக்கு இந்த மாதிரி பெரிய ரோஸ் எல்லாம் வச்சு வளர்க்க முடியாதுன்னா நீங்கள் TREE ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா நார்மல் கலர் ரெட்டு ஆரஞ்சு இந்த மாதிரி இருக்கிற கலரை கூட வாங்கி வச்சு வளர்க்கலாங்க. நீங்கள் பாருங்கள் இந்த செடி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இதே மாதிரி TREE ரோஸ் எல்லாம் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி TREE ரோஸ் எல்லாம் ரேட் அதிகமாக இருக்குது எனக்கு, ஆனால் இதே மாதிரி பூக்கிற நிறைய பூக்கிற வெரைட்டி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பிரிட்டிஷ் குயின் ரோஸ் வந்து நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா அதையும் வந்து த மறக்காமல் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்கின் ரோஸ் தான். ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர் ரோஸ் மாதிரியே தான் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் வந்து நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தான். உங்களுக்கு இந்த பிரிட்டிஷ் குயின் ரோஸ் வேணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து TREE ரோஸ் வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க மக்களே.